அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நடைபெற இருக்கிறது, எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகமானது கிடைக்கிறது, அதில் கும்பராசி இருக்கிறதா, கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்க இருக்கிறது, என்ன நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக உள்ளவை எவை என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனி பகவான் விலகுகிறாருங்க. சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி சென்றாலும் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விரயஸ்தானத்திற்கு சென்று வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சற்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சில விஷயங்கள்ல முதல் மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில கும்பராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது என்றாலும் கூட அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமம் இல்லைங்க. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் முழு ஆட்சி பலத்துடன் ஜென்மராசியில் அமர்கிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அற்புதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு விலகுவதே சிறந்த பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதே சமயம் சாதகமற்ற முறையில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கோடீஸ்வர யோகமும் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி, சிம்ம ராசி மற்றும் மீன ராசிக்கு இந்த பலன்களை கொடுக்க போகிறாருங்க. மூன்று, ஆறு மற்றும் பதினொன்றாம் இடத்தில் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியாக இருக்கிறது. ஏழரை சனியில ஜென்ம ராசியை விட்டு விலகி செல்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு நன்மை இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. இருந்தாலும் ஜென்ம ராசியாக சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு அதீத சிரமங்கள் இருக்கும். தற்போது அவை குறைவதற்கான வாய்ப்பு உருவாகுதுங்க. பல மாதங்களாக ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சிரமங்கள், வேதனைகள், அவமானங்களை சந்தித்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து அடுத்த வேலைக்கு என்ன செய்வது என்று யோசித்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இனி வரக்கூடிய நான்கு மாதங்களை சரியாக பயன்படுத்தினால் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல பலன் கிடைத்து எதிர்வரக்கூடிய ஜென்மராசி சஞ்சார காலகட்டத்தை சற்று சிரமம் இல்லாமல் நல்ல பலன் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்திற்கு வரும்போது கூடுதல் விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீடு மாறுதல், உத்தியோக மாறுதல் போன்றவற்றில் அதீத கவனம் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. போட்டிகள் அதிகரிக்கும், பொறாமைகள் அதிகரிக்கும். இருப்பினும் இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளையும் முன்கூட்டியே கணித்து செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடுங்க. எனவே கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிற்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விரிவு செய்தல் மற்றும் போன்றவற்றில் புதிதாக தொழில் துவங்கினாலும் நீங்கள் தனித்து செயல்பட வேண்டாங்க. கூட்டு முயற்சியாக குடும்பத்தில் உள்ளவர்கள் அல்லது நண்பர்களுடன் இணைந்து செயல்பட்டால் நிச்சயம் நல்லதொரு மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை விட கூட்டாக செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. இல்லை என்றால் சில சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே குடும்பத்தில் விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில் இருக்குங்க. விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில் இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. பல்வேறு விதமான சிரமங்கள் நிச்சயமாக குறையும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்ட நிலை மாறி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான பல சந்தர்ப்பங்கள் கிடைக்க இருக்குங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் குரு வக்ரகதியில் திரும்புகிறார். குரு வக்ரகதியில் திரும்புவது குதூகலமும் கொண்டாட்டமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய சஞ்சார பாதிப்பும் குறைவதால் இந்த தருணத்தில் அடிக்கடி ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய செலவுகளும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சொத்துக்களாக மாற்றுவதற்கான முதன்மையான பலன் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. இந்த தருணத்தில் புதிதாக நிலபுலங்கள் வாங்குவது, வீடு வீட்டுமனை வாங்குவது போன்றவற்றில் மிக நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சுப நிகழ்வுகளாக பல நன்மை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுங்க. புதுமனை புகுதல் மற்றும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த அனைத்து விதமான மங்களகரமான நிகழ்வுகள், காதுகுத்து, வளகாப்பு போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக பிரச்சனை இல்லாமல் செய்து முடித்து அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். விரயஸ்தானத்திற்கு சனி வருவதால் சற்று கூடுதல் அலைச்சலும் சிரமத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. மேலும் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக எந்த விதமான சிபாரிசும் செய்ய வேண்டாம். அதனால் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் என அனைவருடனும் சற்று நியாயமாக நிதானமாக பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். அப்படி நடந்து கொள்வதால் பல்வேறு விதமான அலுவலக ரீதியான பிரச்சனைகளை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் பல்வேறு விதமான புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். உத்தியோக ரீதியாக அவை சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலை உருவாகி இருக்குங்க.
வேலை இழந்தவர்களுக்கும் உடனடியாக புதிய வேலை கிடைப்பதற்கான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான பணிகள் இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் பொறாமைகள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்திற்கு சென்றிருப்பதால் எதிர்பாராத பல விரய செலவுகள் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்கள் அதீத கவனம் தேவை. உற்பத்தி சார்ந்த பொருட்களை தேவைக்கு ஏற்பவாறு உற்பத்தி செய்யுங்கள். தேக்க நிலையினால் சில மந்தத்தை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி பற்றாக்குறை சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. எனவே கடுமையான நிதி பற்றாக்குறையில் மாட்டிக்கொள்ளாமல் தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் பெரிய அளவிற்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அளவான வருமானமும் கணிசமான லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பண பிரச்சனைகள் சற்று குறையும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் சில மன குழப்பங்கள் அதிகரிக்குங்க. அதிகரித்தாலும் கூட தெளிவான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அனுபவம் சிறந்த ஆசானாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தற்போது இருப்பதை விட சற்று முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் கூட சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி இருப்பதால் வயல் சார்ந்த பணிகள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரய செலவுகள் கூடுதலாக இருக்கும். விழிப்புணர்வுடன் இருங்க. கால்நடை பராமரிப்பு போன்றவற்றில் எதிர்பாராத விரய செலவுகளை சந்திக்க நேரிடலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் சாதகமாக மாறியிருக்கிறார். இப்படிப்பட்ட தருணத்தில் ஜென்மராசியை விட்டு சனி விலகுவதால் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் விலகி நீங்கள் நினைத்த நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அடுத்த மாத நான்கு மாதங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது.